Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வாரம் ஒரு முறை இந்த ரெமெடி நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது உங்கள் முகத்தில் இருக்க பருக்கள்லாம் இருந்த இடம் தெரியாமல் பறந்து போயிடும். முல்தானி மட்டி அப்படிங்கிறது ஒரு களிமண் தான். ஆனால் அதில் மெக்னீசியம், குவாட்ஸ், சிலிக்கா, இரும்பு, கால்சியம், கால்சைட், டாலமைட் அப்படின்னு ஏகப்பட்ட கனிமங்கள் இருக்குது. இதை நேரடியாகவே நீங்கள் முகத்துக்கு பயன்படுத்தினாலும் பாதிப்பை தராது. சருமத்துக்கு ஒரு கவசம் போல் இது செயல்படுது. இந்த முல்தானி மெட்டி சருமத்தில் இருக்கக்கூடிய பருக்கள், எண்ணெய் பிசுபிசுப்பு, அழுக்குகள், கசடுகள் நீக்கும் தன்மையெல்லாம் இருக்குது. இப்போ முகப்பருவை போக்கக்கூடிய இந்த ரெமெடி எப்படி செய்யறதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. 2 ஸ்பூன் முல்தானி மெட்டி, 1 ஸ்பூன் வேப்பிலை பவுடர், ஒரு சிட்டிகை சூடம், கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கலந்து பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துருங்க. உங்கள் முகத்தில் எங்கெல்லாம் பருக்கள் இருக்கோ அது மீது இந்த பேஸ்ட்டை தடவிட்டு 15 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடுங்க. 15 நிமிஷம் கழித்து குளிர்ந்த தண்ணீரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சாதாரண மிதமான மாய்ஸ்சரைசர் ஒன்றையும் முகத்தில் தடவிடுங்க. இப்படி வாரம் ஒரு முறை நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா முகத்தில் பருக்கள் பறந்தே போயிடும். இந்த பேக்கை முகம் ஃபுல்லாக கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் முல்தானி மட்டியை முகத்துக்கு அப்ளை செய்கிறப்ப கண்களை சுற்றி மட்டும் தடவக்கூடாது. அப்படி தடவுனீங்கன்னா கண்களை சுற்றி இருக்கும்ல அந்த நீர்ச்சத்தை எல்லாம் முல்தானி மட்டி உறிஞ்சிரும். இதனால சருமம் மேலும் அதிகமாக வறட்சி ஆயிரும், சுருக்கத்தையும் தந்துவிடும். அதுபோல் வாய்க்குள்ளாரையும் இந்த முல்தானி மட்டி பேஸ்ட் வந்து போயிடக்கூடாது. குறிப்பு, முல்தானி மட்டியை எந்த ஃபேஸ் பேக்காக நீங்கள் பயன்படுத்தினாலும் அதை கழுவுறப்ப சோப்பு, ஃபேஸ் வாஷ் போன்ற கெமிக்கல்களை பயன்படுத்தக்கூடாது. இதனால சருமத்தில் அலர்ஜி, எரிச்சல், அரிப்பு இதெல்லாம் உண்டாகும். இந்த வீடியோவில் முல்தானி மெட்டியை வச்சு எளிமையாக ஒரு ஃபேஸ் பேக் செஞ்சு வாரத்தில் ஒரு முறை மட்டுமே தடவி முகத்தில் இருக்க பருக்களை எப்படி பறந்து ஓட செய்ய முடியும் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.